ஏய், என்னடி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாந்தி எடுத்துட்டு இருக்கீங்க?
அம்மா, அது வந்து
ஐயோ, யாராவது பார்த்தா மானமே போயிடுமேடி. வாங்கடி வாங்கடி, உள்ள வாங்கடி. ஏய் சொல்டி, ஏண்டி வாந்தி எடுத்த? ஏய் நான் உன் அம்மாடி, சொல்டி, உண்மையை சொல்டி.
அம்மா, நான் ஒருத்தனை காதலிச்சம்மா. அவன் கூட போய் தப்பு நடந்துருச்சுமா.
அடி பாவி, குடும்ப மானத்தையே வாங்கிட்டியேடி. அடி பாவி, குடும்ப மானத்தையே வாங்கிட்டியேடி. உருப்படுவியா? நாசமா போனவளை ஏன்டி இப்படி பண்ண? நீ யாருடி அவ? சொல்லுடி சொல்லுடி, யாருடி அவ? சொல்லு சொல்லுடி.
அவன் பேருமா, அவன் பேரு
பேரு சொல்லுடி. அடிச்சேனா சொல்லுடி, அவன் பேரை சொல்லுடி.
ஜஹன்மா. காதல்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? மனுஷனா மாறுன்னு தானே சொன்னேன். நான் உன்னை காதலிக்கிறேன்.
இப்படி பண்ணிட்டியேடி, அவ கதை என்னவோ. நீ ஏண்டி வாந்தி எடுத்த? சொல்லுடி சொல்லுடி, நீ எதுக்கு வாந்தி எடுத்த? சொல்லுடி சொல்லுடி, அடிச்சேனா பாரு. சொல்லுடினா சொல்லுடி சொல்லுடி, ஏன்டி இப்படி பண்றீங்க? சொல்லுடி, நீ ஏன்டி வாந்தி எடுத்த? சொல்லி தொலைடி. அடிச்சேனா சொல்லுடி.
அவன் பேரு
சொல்லுடி.
ஏய், என்னடி ஆச்சு? ஒண்ணுதான்டி, பேய் அரைஞ்சவன் நிக்கிறியே, என்னடி ஆச்சு?
என்னங்க, நம்ம குடும்ப மானமே போச்சுங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டாங்கங்க.
என்னடி சொல்ற?
இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தனையே நம்பி ஏமாந்து போய் வயித்துல புள்ளைய வாங்கிட்டு வந்து நிக்கிறாங்கங்க.
ஐயோ ஐயோ, குடும்பமானவே போச்சு. குடும்பமா பகவானே, இந்த மான மரியாதை எல்லாம் போச்சே. இனிமே மத்த முகத்துல எப்படி முழிப்பேன்? பேசாம நம்ம குடும்பத்தோட செத்து போக வேண்டியதா.
எல்லாம் இவளாலதான். ஏய், யாரு அவன்? சொல்லுடி, எங்க இருக்கான் அவன்?
இங்க என்ன மாம்சே, என்ன பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்க போல இருக்கு. கண்ணு, அட நீ இங்கதான் இருக்கியா? கண்ணுங்களா, இதோ வந்துட்டேன், வந்துட்டே இருக்கேன்.
அட பாவி, இப்படி பண்ணிட்டியே, நீ நல்லா இருப்பியாடா? பகவான் உன்னை சும்மாவே விட மாட்டாரா?
ஏய்
டேய், முதல்ல உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு பதில் சொல்லணும்னு சொல்ல சொல்றேன். கையோட.
டேய், நீ மனுஷனே இல்லடா, மிருகம்டா. உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
ஏய் அடங்கடி, பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்க. மனுஷனா மாறினாதான் காதலிப்பேன்னு சொன்ன. நான் இப்ப மனுஷன் தாண்டி, ஆனா உள்ளுக்குள்ள மிருகண்டி. ஆசைப்பட்டதை அடையறதுக்கு ஆண்டவனையே வித்துருவண்டி, தெரியுமா உனக்கு?
அட பாவி, இப்படி நல்லவ மாதிரி பழகிய ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி வீணாக்கிட்டியேடா. நல்லா இருப்பியாடா நீ?
உன்னை கொல்லாம விட மாட்டேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
விடுடி. நீ என்ன கொலை பண்றியா? சாவுடி சாவுடி, திமிரு பிடிச்ச சாவுடி சாவுடி. வாடி, என்ன கொலை பண்றியா? திமிரு பிடிச்சவள சாவு, செத்து போடி.
அட பாவி, உன்னை என்ன பண்ற பாரு.
டேய், நான் உன்னை என்ன பண்றேன் பாரு.
அம்மா.
இந்த நல்லா குளி. மாமி வாங்கிக்கோங்க, நல்லா வாங்கிக்கோங்க. இந்தா நீயும். ம் ம் ஆ ம்.